நிறைவான ஈகை. செய்ய வேண்டிய எல்லா வேலைகளுக்கும் போதுமான பொருட்கள் இருந்ததுமல்லாமல் அதிகமாயும் இருந்தது. யாத்ரா 36:7. எங்கு மாபெரும் அன்பு இருக்கின்றதோ அங்கு எப்போதும் அதிசயங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என வில்லாஹேத்தர் கூறுகின்றார். ஒன்றை கேட்பவர்க்கு இல்லை என்று கூறாமல் கொடுப்பது ஈகை. ஈகை என்பதன் பொருள் கொடை, உதவி என்பன. திருமறை பார்வையில் ஈகை என்பது அன்பின் அடிப்படையில் உருவாகும் பண்பியல்பு. அப்படி செயல்படும் விசுவாசமே பயனை கொண்டு வரும். யாக்கோபு 2:22. அதுவே அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்வு என திருமறையில் நாம் படிக்கலாம். ஈகையின் உட்பொருட்களை இங்கு பார்ப்போம். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அகோர அடிமைத்தனத்தினின்று விடுவித்து வழிநடத்தி வந்தார். அப்படி வழிநடத்தி வந்த யெகோவாவை உயர்த்த கிடைத்த வாய்ப்பை அம்மக்கள் தங்கள் ஈகை குணத்தின் மூலம் வெளிக்காட்டினர். இதுதான் மனிதரிடம் மிகுதியாய் காணப்பட வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கின்ற நன்றியுணர்வு. இந்த நன்றியுணர்வு அன்பின் அடிப்படையில் வலுப்பெறுவது ஆகும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் எனும் வார்த்தையின்படி மட்டில்லா நன்மைகளை அது கொண்டு வரும் ஓர் உணர்வு ஆகும். சாரிபாத் விதவை தனக்கும் மகனுக்கும் என்று வைக்கப்பட்ட மாவில் எலியாவுக்கு அடையை செய்து கொடுத்ததால் பஞ்சகாலம் தீரும் மட்டும் சாப்பிடும்படி கடவுள் விதவையின் வீட்டை ஆசீர்வதித்தார். இதற்கு சாரிபாத் விதவையின் ஈகையே காரணம். புதிய ஏற்பாட்டிலும் மக்கதோனியா நாட்டு திருச்சபையினரும் தங்கள் தரித்திரத்திலும் கொடுத்து பவுலின் பாராட்டினை பெற்றனர். கோல்கேட் நிறுவனத்தின் தலைவர் தமது அன்றாட வருமானத்தில் 83 விழுக்காடு ரூபாயை எளியவர்களுக்கு தொண்டு நிறுவனங்களுக்கும் கொடுக்க ஆரம்பித்த பின்னரே உலகின் பெரும் பணக்காரர் வரிசையில் இடம்பெற்றார். கடவுள் பிள்ளைகளாக வாழ அழைப்பு பெற்ற நாமும் வருந்தி நம்மிடம் உதவ கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் இருப்பதை ஈவோம். இறையாசி பெற்று என்றும் வாழ்வோம். செபம். தம் ஈகையால் உலகையும் உள்ளவைகளையும் ஏந்து ஈந்தவரே, நாங்களும் இல்லை என்று வருபவர்களுக்கு இருப்பதை ஈந்து இறையாசி பெற உதவி அருளும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.